வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் தெல்லிப்பள்ளையோட வீமன்காமம் பகுதியில விற்பனைக்காக வந்திருக்கிற 10 பரப்புகளை கொண்ட காணி ஒன்றை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே போன்ற உங்களுடைய வீடுகள் அல்லது காணிகளை நீங்கள் விற்பனை செய்ய விரும்பினால் எங்களுடைய அலுவலக இலக்கத்துக்கு தொடர்பு கொள்வதன் மூலமாக உங்களுடைய சொத்துக்களையும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணி சரியா எங்க அமைஞ்சிருக்குதுன்னு பாத்தீங்கன்னா தெல்லிப்பள்ளையோட வீமன்காமம் பகுதியில, அதாவது KKS வீதியிலிருந்து சரியாக 750 மீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த காணி வந்து இரண்டு பக்கங்களும் தார் வீதி முகப்பை கொண்ட காணியாக வந்து அமைஞ்சிருக்குது. நான் அது உங்களுக்கு தெளிவாக வரைபடத்துல குறிப்பிட்டு காட்டுறேன். குறிப்பாக வடக்கு பக்கத்திலையும் மேற்கு பக்கத்திலையும் தார் வீதிகளை கொண்ட ஒரு காணியாக இது அமைஞ்சிருக்கு. நீங்கள் அதை வரைபடத்துல பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். இப்ப நீங்கள் காணொலியில பார்க்கிறதான் இந்த KKS வீதியிலிருந்து இந்த காணிக்கு வாரதுக்கான பாதை இதுதான். இந்த காணியோட நடுப்பகுதியில ஒரு பழைய வீடொன்று அமைஞ்சிருக்குது. யுத்தகால பகுதியில கைவிடப்பட்ட ஒரு வீடாக இது அமைஞ்சிருக்குது. ஆனால் வீட்டில் ஒரு வெடிப்புகளும் இல்லாம இருக்குது. தற்காலிகமாக திருத்தி போட்டு ஒரு பாவிக்கக்கூடிய நிலையில இந்த வீட்டோட சுவர்கள் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இரண்டு பக்க வீதிகளுக்குமே கரண்ட் லைன் எல்லாம் போறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து காணியோட பின்பகுதி வரைக்கும் போய் பார்த்து கொண்டு வரலாம். இந்த காணி வந்து நல்ல ஒரு சிகப்பு மண் வளத்தை கொண்ட ஒரு காணியாக வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் அதை வரைபடத்துல பார்க்கலே உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு சிகப்பு செம்மண் வளத்தை கொண்ட ஒரு காணியாகவும் நல்ல ஒரு நீர்வளத்தை கொண்ட ஒரு காணியாகவும் வந்து இது அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து காணியோட பின்பகுதி வரைக்கும் வந்து கொண்டிருக்கிறோம். இந்த காணி வந்து ஒரு நல்ல ஒரு மண் வளத்தை கொண்டிருக்கிறதால எல்லா மரங்களுமே நாங்கள் இதுக்குள்ள வச்சு உண்டாக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குது. ஒரு பெரிய தோட்டங்கள் வச்சு நடுவுல வீடுண்ட கட்டணும் என்று விரும்புகிற ஆட்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஏற்ற தெரிவாக வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து வடக்கு பக்கத்தோட தார் வீதிக்கு வந்திருக்கிறோம். நல்ல ஒரு நீளமான ஒரு காணியாக இது அமைஞ்சிருக்கிறதால இந்த காணியை வாங்கி தனித்தனியாக வந்து பிரிச்சு பாவிக்கக்கூடிய வகையிலையும் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது வடக்கு பக்க முகப்பு வந்து நீளமாக அமைஞ்சிருக்கிறதால இதை நாங்கள் தனித்தனியாக பிரிச்சு கூட பாவிக்கக்கூடிய வகையில இந்த காணியோட அமைப்பு வந்து அமைஞ்சிருக்குது.
இப்ப நாங்கள் இந்த காணியோட எல்லா பகுதியையும் சுத்தி பார்த்து கொண்டு வந்துட்டோம். இப்ப இந்த காணியோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். இந்த மொத்தமாக 10 பரப்புகளை கொண்ட காணியாக இது அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு பரப்புகளும் தலா 16 லட்சப்படி விற்பனை செய்வதற்கு இந்த உரிமையாளர் வந்து தயாராக இருக்கிறார். இந்த காணியை நீங்கள் வாங்க விரும்பினால் நேரடியாக வந்து இந்த காணியை பார்வையிட்டதன் பின்னதாக உரிமையாளரோட நீங்கள் பேசி விலை விவரங்களை வந்து தீர்மானிச்சு கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையிலே தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம், அல்லது வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைப்பதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டை நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலியில நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய காணிகள் வீடுகளை நீங்கள் பார்க்கணும் என்றால் எங்களுடைய யூடியூப் தளத்துல பிளேலிஸ்டுக்கு போனீங்கன்றால் தனித்தனியாக காணிகளை நாங்கள் வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதுல போய் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அல்லது எங்களுடைய இணையதளமான nproperties.lk எங்களுடைய இணையதளத்துக்கு செல்வதன் ஊடாகவும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தேடி கண்டறிஞ்சு கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.